கர்மயோகம் நம்ம கடைபிடிக்கிறதுனால வர நன்மைகள்: புத்தியிலேருந்து மோகம் போயிடும், மனசுலேருந்து ராகம் போயிடும். அது என்ன மோகம்? வேல்யூவே இல்லாத பொருளுக்கு ஜாஸ்தி வேல்யூ கொடுக்கறது. ஒரு பத்து ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளுக்கு ஆயிரம் ரூபா வேல்யூ கொடுக்கறது. இப்படி வேல்யூ கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம புத்தியில இயல்பாகவே விவேக சக்தி இருக்கு. எது சரி, எது தவறு, எது தர்மம், எது அதர்மம், எது நன்மை, எது தீமை. இப்போ நான் ஒரு பொருளுக்கு ஃபால்ஸ் வேல்யூ கொடுக்குறேன்னா அது என்னோட ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு எரர் கொடுத்துரும். அது நன்மை எது தீமை எதுன்னு பார்க்காம இந்த காரியம் வந்து நான் செய்யணும்னு சொல்லிட்டு தப்பான விஷயங்களை செஞ்சு கூடிய நம்ம கஷ்டப்படுவோம். மனசுலையும் பார்த்தீங்கன்னா இது எனக்கு தேவை, ஃப்யூச்சரில் என்னைக்காச்சும் நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி தான் நம்ம அந்த தக்க வச்சுக்கிற குணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எது கொடுத்தாலும் ஈஸ்வரன் எனக்கு கொடுப்பாரு, அது என் பாவ புண்ணியம் பேஸ் பண்ணி எனக்கு வரும், அது எது வந்தாலும் நான் ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கிறேன்னு அந்த மனப்பான்மை வந்துட்டு மனசுல இருக்கிற ராகம் போய் வைராகியம் வந்துடுது. புத்தியில விருப்பு வெறுப்பு இல்லாம ஈஸ்வரனுக்காக நம்ம காரியம் செய்வோம். அப்போ அங்க விருப்பு வெறுப்பு நகரும் போது மோகம் நம்மளை விட்டு போயிடுது. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா தன்னை இயல்பான விவேக சக்தியினால காரியம் ஆற்ற ஆரம்பிக்கும். இப்ப கர்மயோகம் நம்ம கடைபிடிக்கிறது மூலியமா சாதன சதுஷ்டத்துல முதல் ரெண்டான விவேக வைராகியம் நம்மளுக்கு வந்துடுது. எப்போ உங்க புத்தியிலேருந்து மோகம் போச்சோ, எப்போ உங்க மனசுல இருந்து ராகம் போச்சோ, அப்போ நீங்க கர்மயோகம் கடைபிடிச்சதான பலன்களை வந்து நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது வந்து உங்களை ஞான அதிகாரியா மாத்திடும். ஞானத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? சிரவணம், மனனம், நிதித்தியாசனம்.